ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அனைவருக்கும் விஜயதசமி தின நல்வாழ்த்துகள். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் இருநூத்தி எழுபத்தி ஒன்றாவது பாடல் திருப்புகழ் அடியார்களை போற்ற வேண்டி பாடியது. ஸ்தலம் திருத்தணிகை. இருப்பவள் திருப்புகழ் விருப்பொடு படிப்பவர் இடுக்கினை அறுத்திடும் எனவோதும் தமிழ் நட தமிழ் என துறை விருப்புடன் இலக்கண இலக்கிய கவினாலும் தரிப்பவர் உரைப்பவர் நினைப்பவர் மிக சக தலத்தினில் நவிற்றுதல் அறியாதே. தனத்தினில் முகத்தினில் மனத்தினில் ஊருக்கிடும் சமர்த்திகள் மயகினில் விழலாமோ. கருப்புவில் வலை தனி மலர்கனை தோடுதியல் களிப்புடன் ஒளி செய்த மதவேளை கருத்தினில் நினைத்தவன் நெருப்பிழ நூதற்படு கனல்கனில் எரித்தவர் கைலாய பொறுப்பினில் இருப்பவர் பருப்பத ஊமை கோரு புறத்தினை அளித்தவர் தருசேயே. புயல் பொழில் வயல் பதி நயம்படும் திருத்தணி பொறுப்பினில் வீறு பொரு பெருமாளே. பொறுப்பினில் இருப்பவர் பருப்பத ஊமை கோரு புறத்தினை அளித்தவர் தருசேயே. புயல் பொழில் வயல் பதி நயம்படும் திருத்தணி பொறுப்பினில் வீறு பொரு பெருமாளே. பொறுப்பினில் வீறு பொரு பெருமாளே பெருமாளே பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். கரும்பு வில்லில் மலர்கனை தொடுத்து செருக்குடன் ஒளிந்திருந்து எய்த பலம் வாய்ந்த மன்மதனை நெற்றிக்கண்ணால் நெருப்பால் நினைத்தவுடன் எரித்தவரும் கைலாய மலையில் வீற்றிருப்பவரும் ஹிமாச்சலத்தில் வளர்ந்த உமாதேவிக்கு தனது இடது பாகத்தை தந்தவருமான சிவபெருமான் பெற்ற இளம் பாலகரே, மேகமும் சோலைகளும் வயல்களும் ஊர்களும் இனிது வளமாக உள்ள திருத்தணிகை மலை மீது விருப்பத்துடன் விளங்கும் பெருமிதம் உடையவரே, வழிக்கு உதவும் அவுள் போல திருப்புகழானது அன்புடன் ஓதுகின்ற அடியார்களது துன்பங்களை நீக்குகின்றது என்ற உண்மையை கூறும் இயல் இசை நாடகம் என்ற முத்தமிழ்களையும் இலக்கண இலக்கியத்துடன் நான்கு கவிகளால் அன்புடன் உள்ளத்தில் தரிப்பவர்களும் வாக்கால் பாடுபவர்களும் மனத்தால் நினைப்பவருமாகிய அன்பர்களை இந்த உலகில் பாராட்டி புகழ்வதை அறியாதபடி தனத்தாலும் முகத்தாலும் மயக்கியுள்ள பொதுமக்களின் மயக்கமாகிய படுகுழியில் அடியேன் விழாத வண்ணம் காப்பாற்றி அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். தூய்மையான இதயத்தில்தான் இறைவன் இருப்பார். ஆசையை அறிவால் அடக்க வேண்டும். அறிவுக்கண் நெற்றிக்கண் நெருப்பு ஞான ஒளி. அதனால் ஆசையை உண்டாக்கும் அதிதேவதையை அழித்து விட்டார் என்பது பொருள். திருத்தணிகை உறையும் தேவதேவா, மாதர் மயக்கத்தில் விழாது திருப்புகழை பாடும் அடியாரை போற்ற அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பேராசைகளை நீக்க அடியார் கூட்டத்தில் சேர்ந்து தொண்டு புரிந்து சத்சங்கத்தில் இருந்து புகழை பாடி திருத்தணிகை முருகப்பெருமானின் திரு அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.